என்னையா இது, நம்ம எப்பேற்பட்ட பரம்பரை, பங்களாதேஷுக்கு எதிராக இப்படியா நம்ம வெல்லணும் தட்டு தடுமாறி அப்படின்னு இந்தியா ரசிகர்கள் கேட்கிற மாதிரி தான் நேற்றைய தினம் போட்டி இடம்பெற்றது. அதாவது சாம்பியன் தொடருடைய இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. அந்த போட்டி தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டி. அது மாத்திரமல்லாமல் இந்தியா வீரர்கள் ஒரு பக்கம் சாதனை புரிய, மறுபக்கத்துல பங்களாதேஷ் வீரர்களும் சாம்பியன் ட்ரோஃபில சாதனை புரிந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய அணி சார்பாக முகமது சமி, அதே போன்று ரோஹித் சர்மா ஒரு பக்கம் சாதனை புரிய, ஜாக்கர் அலி அதே போன்று தௌஹித் ஹிரிடோய் பங்களாதேஷ் அணி சார்பாக ஒரு சாதனை புரிந்திருக்கின்றார்கள். அது என்ன என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, பலரால் எதிர்பார்க்கப்பட்ட போட்டி. ஆனால் இந்திய ரசிகர்கள் ஒரு பள்ளியை சப்புன்னு அடிச்சு தூக்கி வீசுற மாதிரி நாங்க பங்களாதேஷ சும்மா அசால்ட் அடிச்சு தூக்கி வீசுறோம் என்பதாக இந்திய ரசிகர்கள் இருந்தாலும் இந்த போட்டி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மிக்க போட்டியாக அமைந்திருந்தது. குறிப்பாக இந்த போட்டியில இந்தியா வெற்றி பெறுவார்களா அல்லது பங்களாதேஷ் வெற்றி பெறுமா என்பதாக மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இரண்டு ரசிகர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்படிகள் இருந்தது. இறுதியாக இந்த போட்டி 46வது ஓவர்ல தான் இந்தியா இந்த போட்டியிலே வெற்றி அடைந்திருந்தார்கள். காரணம், அவ்வளவு சுலோப்பான முறையிலே இந்தியா துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஆனால் மிகச்சிறப்பான பங்களாதேஷ் அணி வீரர்களுடைய துடுப்பாட்டம் அருமையாக இருந்தது. 5 விக்கெட்டுக்கு பிறகு மிகச்சிறப்பான முறையிலே அந்த இணைப்பாட்டம் தான் இந்த அளவுக்கு 200க்கும் மேற்பட்ட அந்த ஓட்டங்களுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. குறிப்பாக நாங்கள் ஆரம்பத்திலே சாதனைகளை பார்த்துக் கொள்வோம். நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியினுடைய அந்த சாதனை குறிப்புகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதல்ல நாங்கள் இந்திய அணியினுடைய சாதனையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது, அதாவது இந்திய அணியினுடைய நேற்றைய தினம் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிய முகமது சமி மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். 5 விக்கெட் பிரதியும் கடந்திருந்தார். குறிப்பாக இந்திய அணி சார்பாக அதிக, அதாவது ICC ODI tournament ஒன்றில் அதிக விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். 60 விக்கெட்டினை கைப்பற்றி முதலாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று இரண்டாவது இடத்திலே ஜஹீர் கான் இருக்கின்றார், 59 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். மூன்றாவது ஜவார்கல் ஸ்ரீநாத் இருக்கின்றார், இவர் 47 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். ரவீந்திர ஜடேஜா 43 விக்கெட்டுகள், ஜஸ்பிரித் பும்ரா, அனில் கும்ப்ளே ஆகியோர் 42 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். ICC ODI tournament ஒன்றிலே தற்பொழுது முகமது சமி அதிகூடிய விக்கெட்டினை கைப்பற்றி 60 விக்கெட்டினை கைப்பற்றி முதலாவது இடத்திலே இருக்கின்றார். அதே போன்று முகமது சமி மற்றொரு சாதனையும் நிகழ்த்தி இருக்கின்றார். நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியிலே முகமது சமி 200 விக்கெட்டினை கடந்திருக்கின்றார். அதாவது அவர் 103 போட்டிகள் விளையாடி 200 விக்கெட்டினை கடந்திருக்கின்றார். இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். இதிலே 102 போட்டிகள் விளையாடி 200 விக்கெட்டுகளை கடந்திருந்தார் ஆஸ்திரேலியா அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது முகமது சமி இருக்கின்றார். 103 போட்டிகளில் விளையாடி 200 விக்கெட்டினை கடந்திருக்கின்றார். அதே போன்று பாகிஸ்தான் அணியினுடைய முஸ்தாக் 104 போட்டிகளில் விளையாடி அவரும் 200 விக்கெட்டினை கடந்திருந்தார். அதே போன்று போல்ட் 107 போட்டிகளில் விளையாடி, நியூசிலாந்து அணியினுடைய போல்ட் 107 போட்டிகள் விளையாடி 200 விக்கெட்டினை கடந்திருக்கின்றார். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா நேற்றைய போட்டியிலே 11,000 ஓட்டங்களை கடந்திருந்தார். குறிப்பாக இந்திய அணி சார்பாக 11,000 ஓட்டங்களை கடந்த நான்காவது வீரராக ரோஹித் சர்மா மாறியிருக்கின்றார். முதலாவது இடத்தில் 18,426 ஓட்டங்களை பெற்று சச்சின் தெண்டுல்கர் முதலாவது இடத்தில், அதே போன்று 13,963 ஓட்டங்களை பெற்று விராட் கோலி இரண்டாவது இடத்தில், மூன்றாவது இடத்தில் கங்குலி இருக்கின்றார் 11,221 ஓட்டங்களை பெற்று நான்காவது இடத்திலே ரோஹித் சர்மா நேற்றைய தினம் அந்த 11,000 மைல்கல்லை எட்டி 11,002 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். ரோஹித் சர்மா இதுவரைக்கும் நான்காவது இடத்தில் இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. ஐந்தாவது இடத்திலே டிராவிட் இருக்கின்றார் 10,768 ஓட்டங்களை பெற்று. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் 5 விக்கெட்டினை இழந்து பங்களாதேஷ் அணியினர் 35 ஓட்டங்களை பெற்று தடுமாறி கொண்டிருக்கும் பொழுது ஜாக்கர் அலியும் அதே போன்று தவித் ஹெரிதோய் ஆகிய இந்த இரண்டு பேரும் மிகச்சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை கட்டியெழுப்பியிருந்தார்கள். 154 ஓட்டங்கள் இணைப்பாட்டம் குறிப்பாக சாம்பியன் ட்ரோபி வரலாற்றிலே ஆறாவது விக்கெட்டுக்கு பெறப்பட்ட மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டமாக இந்த இணைப்பாட்டம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 209 பந்துகளுக்கு 154 ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள் பங்களாதேஷ் அணியினுடைய ஜாக்கர் அலி அதே போன்று தவித் ஹிரிடோய் ஆகியோர் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்போ வாங்க நாங்கள் ஸ்கோர் போறதுக்கு போவோம். அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி முதல்ல துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 228 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுக்கும் இழந்து 49.9 பந்து வீச்சு பிரதியிலே பங்களாதேஷ் அணி ஒரு கட்டத்திலே தன்சில் ஹசன் 25 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சௌமியா சர்கார் 0, நஜ்முல் சந்தோ 0, மிராஸ் 5 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாகத்தான் தௌஹித் ஹிரிடோய் அதே போன்று ஜாக்கர் அலி ஆகியோர் மிகச்சிறந்த ஒரு இணைப்பாட்டத்தை கட்டியெழுப்பியிருந்தார்கள். அதாவது சாம்பியன் ட்ரோஃபியினுடைய ஆறாவது விக்கெட்டுக்கு பெறப்பட்ட அதிகபட்ச இணைப்பாட்டமாக இந்த இணைப்பாட்டம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இருவர்களுக்கு மத்தியில் 154 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றிருந்தார். இதிலே தௌஹித் ஹிரிதோய் ஆட்டம் 100 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். 118 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று ஜாக்கர் அலி 68 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 114 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் அடங்கலாக. அது மாத்திரமல்லாமல் ரிசாத் ஹுசைன் 18 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக பங்களாதேஷ் அணி பெற்றுக் கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 228 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளிலிருந்து 49.4 பந்து வீச்சு பிரதியிலே இந்த ஜாக்கர் அலியும் அதே போன்று தௌஹித் ஹிரிடோய்க்கும் இடையிலான அந்த 154 அந்த இணைப்பாட்டத்திற்குள்ளே 3 கட்சிகள் மிஸ் செய்திருந்தார்கள் இந்தியா வீரர்கள். குறிப்பாக ரோஹித் சர்மா ஒரு கட்சியை மிஸ் பண்ணியிருந்தார். அதே போன்று KL ராகுல் ஒரு கட்சியினை மிஸ் பண்ணியிருந்தார். அதே போன்று ஹார்திக் பாண்டியா ஒரு கட்சியினை மிஸ் பண்ணியிருப்பார். என்னுடைய பந்துவீச்சு பரிதை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது சாமி 10 ஓவர் பந்து வீசி 53 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட். அதே போன்று ஹர்திஸ் ராணா 7 ஓவர்கள் பந்து வீசி 31 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட். அக்சர் பட்டேல் 9 ஓவர்கள் பந்து வீசி 43 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதாவது அக்சர் பட்டேலுக்கு ஒரு ஹெட்ரிக் சான் தொடர்ச்சியாக 2 விக்கெட்டினை கைப்பற்றி மூன்றாவது விக்கெட்டுக்காக வந்த ஜாக்கர் அலியினுடைய அந்த கெச்சை தான் மிஸ் பண்ணியிருப்பார் ரோஹித் சர்மா. மொத்தமாக பங்களாதேஷ் அணி 228 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்களையும் இழந்து கொண்டார்கள். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணி 231 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டினை மாத்திரமே இழந்து 46.3 பந்து வீச்சு பிரதியிலே இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரோஹித் சர்மா 41 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 36 பந்துகளுக்கு 7 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று சுப்மன் கில் 101 ஓட்டத்தினை ஆட்டமிழக்காமல் பெற்றிருந்தார். 129 பந்துகளுக்கு 9 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. குறிப்பாக சுப்மன் கில்லை இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்குள் இணைத்துக் கொண்டது. அது மாத்திரமல்லாமல் அவரை வைஸ் கேப்டனாக கூட இந்திய அணிக்கு போட்டது பலராலும் பேசு பொருளாக இருந்தது. குறிப்பாக இந்தியா மீடியாக்களை வெளுத்து வாங்கியிருந்தார்கள். ஏன் சுப்மன் கில்லை இந்த அணிக்குள் இணைத்துக் கொண்டார்கள் என்பதாக. அதற்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கின்றார் சுப்மன் கில். விராட் கோலி 22 ஓட்டங்கள், ஸ்ரேயஸ் ஐயர் 15 ஓட்டங்கள், அக்சர் பட்டேல் 8. இந்த போட்டியில் KL ராகுல் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார், நிதானமாக துடுப்படுத்தாடியிருந்தார். 41 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 47 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம், 2 6 ஓட்டம் அடங்கலாக மொத்தமாக இந்திய அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 231 ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். 4 விக்கெட்டினை மாத்திரம் இழந்து 46.3 பந்து வீச்சு பிரதியிலே இந்த போட்டியிலே பங்களாதேஷ் அணியினை 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி அடைந்திருந்தார்கள் இந்தியா அணி. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.